நம்ம இப்போ பீச் பக்கத்துல வந்துட்டோம். பக்கம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நானே மறைக்கிறேன். சூப்பரா பீச்சு, சும்மா தண்ணி அப்படியே தண்ணி காத்து எல்லாம் அடிக்குது. அது இந்த காத்துக்கும் பின்னாடி இருக்க பேக்ரவுண்டுக்கும் ஒரு இளையராஜா சாங்க போட்டு ஒரு டீயை குடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொர்க்கம் மாதிரி இருக்கும்.
ஸோ நீங்களும் உங்க நண்பர்களை கூப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஷிப் டே அன்னைக்கு வெளியில போய் சுத்தி பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இப்படிக்கு
சன் டிவில இருந்து சுகுமாரன்.
சுகுமாரன் தான் நிக்கிறாரு பாருங்க, அவர் தான் மூணாவது ஃப்ரெண்டு. அவரும் சீக்கிரமா கூடிய சீக்கிரமா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போறாரு, அதையும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.
சுகுமாரன்.
ஆமா, இந்த வியூ இந்த பீச் உங்களுக்கு பிடிச்சிருந்திருந்தா பெல் பட்டனை அடிங்க, அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.